கரூரில் CBI விசாரணையை கண்காணிக்கும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான மூவர் குழுவினர் சம்பவம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரம் பகுதியில் ஆய்வு செய்தனர். பின்பு தவெக சார்பில் அனுமதி கேட்கப்பட்ட 3 இடங்களிலும் ஆய்வு செய்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் CBI இதுவரை விசாரணை செய்த தரவுகளை நேற்று ஆய்வு செய்துள்ளனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல், மத்திய மண்டல IG Joshi Nirmalkumar, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஷ் தங்கையா மற்றும் காவல்துறை அதிகாரிகள் நேரில் பல மணி நேரமாக துயரச் சம்பவம் குறித்து விளக்கம் அளித்துள்ளனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், பொதுமக்கள், அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் என 30க்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து மனுக்கள் நேரடியாக பெறப்பட்டுள்ளன. இரண்டாவது நாளான இன்று சம்பவம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரம் பகுதியில் முதன்முறையாக விசாரணை கண்காணிப்பு குழுவினர் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி மற்றும் IPS அதிகாரிகளான சுமித் சரண், சோனல் வி மிஸ்ரா ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். நடந்த சம்பவம் குறித்து CBI அதிகாரிகள் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியிடம் விளக்கம் அளித்தனர். குறிப்பாக தவெக சார்பில் பரப்புரைக்கு அனுமதி கேட்ட இடமான உழவர் சந்தை, light house corner, Manora corner உள்ளிட்ட இடங்களில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அஜய் ரஸ்தோகி சம்பவம் நடைபெற்ற இடத்தை ஆய்வு செய்த போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் CBI அதிகாரிகளிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.